நண்பர்களே,
நண்பர்களே, தமிழ்நாட்டோட இந்த பூமி கூட பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு சம்பந்தம் இருக்குங்கிறத உலகத்துக்கு தெரியும். 22 ஜனவரி அன்னைக்கு அயோத்தியாவுல நடக்கிற ஏற்பாட்டுக்கு முன்னாடி நான் ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல நான் வெவ்வேறு கோயில்களுக்கு போனேன். தனுஷ்கோடிக்கு கூட போனேன். பல வருஷம் காத்திருந்ததுக்கு அப்புறம் அயோத்தியாவுல ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுக்கு ராமர் கோவிலை நிர்மாணம் பண்ணி நாடு பூரா சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்துல சவுத் சைடுல இருந்து ஒரு விஷயம் வந்துச்சு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்லமெண்ட்ல ஒரு ரெசல்யூஷன் வந்துச்சு. ஆனா இந்த நேரத்துல டிஎம்கே உறுப்பினர் எல்லா எம்பிஸும் தெற்க விட்டுட்டு ஓடிட்டாங்க. டிஎம்கே இந்த விஷயத்துல மறுபடியும் நிரூபிச்சுட்டாங்க அவங்க உங்களோட நலன் கருதிகளை எவ்வளவு வெறுக்கிறாங்கன்னு.